ஆசிய சதுரங்க சாம்பியன்ஷிப் சதுரங்க போட்டியில் எட்டு வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் அரியலூர் மாணவி சாம்பியன் பட்டம் பெற்று சாதனை. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சர்வானிகா. இவர் உடையார்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். தனது சிறுவயதில் இருந்து சர்வானிகாவுக்கு சதுரங்க விளையாட்டில் ஆர்வம் இருந்து வந்தது. இதை கவனித்த பெற்றோர் சரவணன், அன்பு, ரோஜா தம்பதியினர் சர்வானிகாவுக்கு சதுரங்க விளையாட்டை கற்றுக் கொடுத்து ஊக்குவித்துள்ளனர். இதையடுத்து மாவட்ட, மாநில அளவில் அரசு பள்ளிகளில் நடந்த சதுரங்க போட்டிகளில் சர்வானிகா சிறப்பாக விளையாடி பல பரிசுகளை பெற்று வந்தார். பின்னர் சென்னை தனியார் பள்ளியில் கடந்த ஆண்டு நடந்த எட்டு வயதுக்கு உட்பட்ட மாநில அளவிலான சதுரங்க போட்டியில் கலந்து கொண்டு சர்வானிகா மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்றார். மேலும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் கடந்த பன்னிரண்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற்ற இருபத்து ஐந்தாவது ஆசிய யூத் சதுரங்க சாம்பியன்ஷிப் போட்டியில் சுமார் ஐம்பது நாடுகளைச் சேர்ந்த அறுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விளையாடினர். தற்போது நடைபெற்ற ஆசிய சதுரங்க சாம்பியன்ஷிப் போட்டியில் பெண்கள் பிரிவில் இந்தியா சார்பில் சர்வானிகா இடம்பெற்றார். இதில் ஏழு சுற்றுகள் நடந்த சதுரங்க போட்டியில் ஆறு புள்ளிகள் பெற்று சர்வானிகா முதல் இடம் பெற்று சாதனை படைத்து ஆசிய சதுரங்க சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார்.
நான் வந்து twenty fifth Asian Youth Chess Championship துபாயில் விளையாண்டுட்டு வந்தேன். அங்கே பிளிட்ஸில் நான் கோல்டு மெடல், ரேப்பிட்லேயும் கோல்டு மெடல், ஸ்டாண்டர்டில் சில்வர் மெடல் வாங்கியிருக்கேன். இதில் வின் பண்ணனால ஒரு டீம் கோல்டு மெடலும், மூணு gold medal, five gold medal, one silver medal இருக்குது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மலேசியாவில் நடைபெறவுள்ள காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியில் எட்டு வயதுக்கு உட்பட்ட பிரிவில் இந்தியா சார்பில் சர்வானிகா மட்டுமே கலந்து கொள்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வெற்றி பெற்று அரியலூர் மாவட்டத்திற்கு ரயில் மூலம் திரும்பிய சர்வானிகாவுக்கு மாவட்ட விளையாட்டுத்துறை அதிகாரி லெனின், பள்ளிக்கல்வித்துறை ஆய்வாளர் பழனிசாமி, ரயில்வே காவல்துறையினர், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் பாராட்டுகளை தெரிவித்தனர்.